வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது நம்மளுடைய வருமானம் வந்து தின வருமானம், இல்லைன்னா வார வருமானம், இல்லை மாத வருமானம், இந்த மாதிரி எந்த மாதிரி வருமானம் இருந்தாலும் சரி, அதே மாதிரி எந்த அளவுக்கு குறைந்த வருமானமோ அல்லது நிறைய வருமானம் இருந்தாலும் சரி, எப்படி வந்து நம்ம நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நம்மளால் சேமிக்க முடியும், அதுவும் மூணு ஈஸியான டிப்ஸு, மூணு சேவிங் மெத்தட்ஸ், எல்லாராலையும் பண்ணக்கூடிய மூணு சேவிங் மெத்தட்ஸில் எப்படி வந்து நம்மளால் காசு சேமிக்க முடியும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம நிறையா வீடியோக்களில் பார்த்துருக்கோம். அதாவது என்னென்னா, நம்மளுக்கு வந்து சம்பளம் எவ்வளோ வாங்குகிறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. அந்த சம்பளத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணி அதில் நம்ம எவ்வளோ வந்து சேமிக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அப்போது நம்ம எந்த மாதிரி சம்பளம் வாங்கினாலும் நம்மளால் அதில் எப்படி வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, இந்த மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம இந்த பணம் சேமிக்கிறதுக்கு வந்து அந்த மூணு மெத்தட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் வந்து கேலண்டர் சேவிங்ஸ். அதாவது இப்போ நம்ம மாதத்தில் வந்து ஒரு மு முப்பது நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பார்த்திங்கன்னா டெய்லி இப்போ ஒன்றாந்தேதி ஆச்சுன்னா நீங்கள் ஒரு ரூபாய் எடுத்து வைக்கணும், ரெண்டாந்தேதினா ரெண்டு ரூபாய், மூணாந்தேதினா மூணு ரூபாய், நாலாந்தேதி நாலு ரூபாய், அஞ்சாந்தேதி அஞ்சு ரூபாய். அதாவது அன்னைக்கு என்ன தேதியோ அந்த தேதிக்குரிய கா குரிய காசை வந்து நீங்கள் எடுத்து வைக்கணும். இது வந்து எல்லாராலையும் ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தட் தான். ஏன்னா இது வந்து ஒரு சின்ன சின்ன தொகை தான். இப்போ அந்த மாதத்தில் நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ எடுத்து வைப்பீங்க அப்படின்னா, ஒரு நாளில் வந்து முப்பதாந்தேதி முப்பது ரூபாய் எடுத்து வைப்போம். அதுதான் வந்து உள்ளதுலேயே அதிகமான தொகையாக இருக்கும். இப்போ இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வந்து நீங்கள் அதில் முப்பத்தி ஒரு நாள் இருந்தாலும் சரி, நீங்கள் அது முப்பது நாளுன்னு கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த காசை எடுத்து வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ரவுண்டாக வந்து ஐநூறு ரூபாய் நம்ம கையில் கிடைக்கும். இப்போ ஒரு மாதத்தில் வந்து இந்த மாதிரி ஐநூறுரூபா நமக்கு கிடைக்குது அப்படின்னா, ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு மாதங்களில் வந்து நமக்கு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்போது இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக சின்ன சின்ன தொகையை போட்டு சேமிக்கிறது மூலமாகவே வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாமல் அந்த அமௌண்ட் க்ரோ ஆகி நம்ம வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நம்ம கையில் கிடைக்கும். சரி, இப்போது நம்ம அடுத்த மெத்தட்க்கு போகலாம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Money saving challenge. நம்ம ஒவ்வொரு மாதமும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன மாதிரி ஒரு ஈஸியாக இருக்கோ நம்மளோட குடும்ப நிலைமைக்கு தக்கன நம்ம ஏதாவது ஒரு Money saving challenge எப்போவுமே நம்ம அதை பண்ணிகிட்டே இருக்கணும். மணி சேவிங் சேலஞ்ச்னால் எப்படின்னா, இப்போ இந்த கலண்டர் சேமிப்பு மாதிரி தான். ஆனால் இது வந்து நம்ம வேறு விதமாக நம்ம நிறையா வகைகளை நமக்கு இஷ்டப்படி நம்ம பண்ணலாம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஒரு மாதத்தில் வந்து டெய்லி வந்து ஒரு ஐம்பது ரூபாய் நான் சேர்த்து வைக்கலாம். அப்படி இல்லை அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வந்து நான் டெய்லி வந்து ஒரு அஞ்சு ரூபாய் கூட நான் சேர்த்து வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம குடும்பத்துக்கு நம்மளோட பட்ஜெட்டுக்கு தக்கன நம்ம ஏதாவது ஒரு மெத்தடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போகணும். சும்மா ஒரு ரெண்டு நாள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு இந்த காசு நான் சேர்த்து முடிக்கும் போது அது எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கேற்றாப்புல நம்ம அந்த மணி சேவிங் சேலஞ்சை வந்து நம்ம பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மணி சேவிங் சேலஞ்சாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப பெரிய தொகையாக இல்லாமல் ஒரு நாளைக்கு நான் இருபது ரூபாய் மட்டும் நான் எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ணலாம். அப்போது நம்ம இப்போ இந்த மணி சேவிங் சேலஞ்சில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப பெரிய தொகையெல்லாம் எடுத்து வைக்க வேண்டாம். நம்ம டெய்லி எவ்வளோ அப்படின்னா ஒரு இருபது ரூபாய் மட்டும் நம்ம வந்து சேமிக்க தொடங்கலாம். இப்போ நம்ம ஒரு மாதத்துக்கு வந்து முப்பது நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். முப்பத்தோரு நாள் வருதுனாலும் நீங்கள் முப்பதுன்னு மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போது ஒரு நாளைக்கு இருபது ரூபாய் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அந்த மாதத்தில் முப்பது நாள் இருக்கிறதுனால நம்ம வந்து அறநூறு ரூபாய் நம்ம வந்து அதில் சேர்ப்போம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி அறநூறு ரூபாய் சேர்த்து வச்சுட்டே வரலாம். இப்படி சேர்த்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தில் நமக்கு வந்து ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய் நம்ம கையில் கிடைக்கும். இதை வந்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருக்கணும். நமக்கு அந்த இருபது ரூபாய்ங்கிறது ரொம்ப பெரிய தொகையாக இருக்காது இந்த காலத்தில். ஏன்னா நம்ம அதை விட நிறையா தான் நம்ம செலவழிக்கிறோம். இந்த இருபதுங்கிறது ரொம்ப மினிமம் ஆகி போச்சு. இப்போ நம்ம வெளியில் ஒரு காய்கறி வாங்க போகிறோம், ஒரு நூறுரூபாய் கொண்டு போகிறோம், இல்லை பெட்ரோல் போட போகிறோம். இந்த மாதிரி நிறைய வகைகளில் வந்து நம்ம நூறுரூபாய் வந்து வெளியில் செலவுக்காக எடுத்துகிட்டு போவோம். அப்போ அதில் வந்து கண்டிப்பாக ஒரு பத்து இருபது ரூபாய் நமக்கு வந்து சேமிப்பாக தான் இருக்கும். அது மாதிரி ஒரு நாள்லேயே நம்ம பல செலவுகள் பண்ணுவோம். அப்போ இருபது ரூபாய்ங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்து கூட அவங்கள வந்து ஒரு உண்டியலில் வந்து சேர்க்க சொல்லலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கும் சேமிப்போட முக்கியத்துவம் தெரியும். அப்போது ஒரு சைடில் பணமும் வளர்ந்த மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் உங்கள் குழந்தைங்களுக்கும் பண சேமிப்பை பற்றி சொல்லிக் கொடுத்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி இந்த மணி சேவிங் சேலஞ்ச் மூலமாக நமக்கு அந்த வருஷத்தில் ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய் நமக்கு கிடைக்கும். ஆல்ரெடி வந்து நம்ம கேலண்டர் சேவிங்ஸ் மூலமாக ஆறாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருக்கோம். அப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா இப்போ பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய் நம்ம கையில் வந்து இருக்கும் வருஷ கடைசியில். சரி, அடுத்தது மூணாவது சேவிங் மெத்தட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே சிம்பிள், ஆனால் இது வந்து கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு பண்ணணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வருமானம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு பத்து சதவீதம் வந்து முதல்ல வந்து எடுத்து தனியாக சேவிங்ஸாக எடுத்து வச்சிடணும். நீங்கள் பட்ஜெட் பண்ணும்போதே வந்து அந்த பத்து சதவீதத்தை குறைச்சிட்டு தான் மிச்ச காசுக்கு தான் நீங்கள் செலவுகளை எழுத ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் வ மாத வருமானம் அப்படின்னா அதில் பத்து பர்சன்டேஜ் அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை வந்து நீங்கள் வருமானம் வந்த உடனே வந்து தனியாக எடுத்து வச்சிடணும்.
அப்போது நம்ம அந்த மாதத்துக்கு வந்து பட்ஜெட் பண்ணும்போது வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் வந்து நீங்கள் செலவுகள் வந்து எழுத வேண்டியது இருக்கும். மற்ற அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து ஃபஸ்ட்டே தனியாக எடுத்து நீங்கள் வச்சிடணும் சேவிங்ஸாக. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த வருஷ கடைசியில் வந்து உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் உங்கள் கையில் நிற்கும். இப்போது நம்ம ஆல்ரெடி வந்து ரெண்டு சேமிப்பு மூலமாக வந்து பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம வருமானத்துலேருந்து எடுத்து வைக்கிற பத்து சதவீதம் மூலமாக வந்து முப்பதாயிரம் நம்ம சேர்க்குறோம். அப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறு ரூபாய் நம்ம கையில் வந்து சேமிப்பாக நிற்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து சேர்த்து வைக்கல, அங்கங்கே வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டே இருக்கும்போது உங்கள் கண்ணுக்கே தெரியாமல் பெரிய காசாக வரும். நம்ம இதையே இன்னொரு வகையாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ மாதம் மாதம் உங்களுக்கு எவ்வளோ வருது, கேலண்டர் சேமிப்பு மூலமாக ஐநூறு, அப்புறம் Money saving challenge மூலமாக அறநூறு, அதுக்கப்புறம் இந்த வருமானத்துலேருந்து எடுத்து வைக்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூவாயிரத்தி அறநூறு ரூபாய் வந்து நீங்கள் மாதம் மாதம் சேமிக்கிறீங்க. அந்த சேமிப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா, சும்மா வீட்டிலே வந்து பர்ஸ்லேயே வைக்காமல் மாதம் மாதம் நீங்கள் வந்து ஆட்டோ டெபிட் ஆகிற மாதிரி ஒரு ஆர்டியில் போடலாம். அந்த மாதிரி ஆர்டியில் போட்டிங்க அப்படின்னா வந்து இப்போ நிறையா பேங்க்லலாம் வந்து ஒரு வருஷம் ஆர்டிக்கு வந்து செவன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்லாம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது வந்து அதில் வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். அப்போ உங்கள் பணமும் வளர்ந்த மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறுபா இருக்க இடத்துல ஒரு ரவுண்டாக நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த மாதிரி ஆர்டி போடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதம் மூவாயிரத்தி அறநூறு ரூபாயில் வந்து நல்லதாக ஒரு எஸ்ஐபியில் போடலாம். ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா வந்து ஒரு நார்மலான ஒரு இன் நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட நிஃப்டி வந்து எவ்வளோ குறைஞ்சாலும் திருப்பி வந்து ஏறிக்கிட்டே தான் இருக்க போகுது. அதனால இந்த மாதிரி ஒரு கண்ணை மூடிட்டு நீங்கள் ஒரு நிஃப்டி இண்டெக்ஸ் எஃப்டி எஸ்ஐபியில் போட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் அப்படி விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு உங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்சங்கள் பல கோடிகள் கூட நமக்கு கிடைக்கும். அப்போ நம்மளோட குழந்தைங்களோட காலேஜ் படிப்பு, கல்யாணம், நம்மளோட ரிட்டையர்மெண்ட் அதுக்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி நம்ம என்ன மாதிரி ஒரு வருமானம் இருந்தாலும் நம்மளுக்கு மாதம் மூவாயிரத்தி அறநூறு அப்படின்னு சேர்க்குறது வந்து ரொம்பவே முடியிற காரியம்தான். அப்போது நம்ம இந்த மாதிரி வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு சேமிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடன் எடுக்க வேண்டிய சூழ்நிலையும் வராது. நம்ம யாரையும் நம்பி இருக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்படாது. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.